அனைவருக்கும் வணக்கம். இது மயான காளியினுடைய அற்புதமான ஒரு kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம்னா, பல பேருக்கிட்ட தீட்சை வாங்கியாச்சு, பல மாந்திரிக புக்குகளை படிச்சாச்சு, பல எந்திர தாப யாபங்கள்லாம் பண்ணியாச்சு, விக்கிரகங்கள் வச்சாச்சு, ஒன்றும் சித்தியாகவில்லை. இதுக்கு என்ன பண்ணணும்? பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா, நிறைய மைகள் இருக்கு. சண்டால மைய, வசிய மைய, பண மைய, சர்வ மைய, தொழில் மைய, கணவன் மனைவி மைய, அந்த மைய, இந்த மைய. மையில பார்த்தீங்கன்னா அது பல வகைகள் இருக்குங்க. நான் சொல்ல போகிற மைய ரொம்ப எளிமையான மை. கொஞ்சமாக மாயலை, கொஞ்சம் போல தர்ப புல், கொஞ்சமாக மாயலை, கொஞ்சம் போல தர்ப புல், கொஞ்சமாக மருதாணியினுடைய இலை, மருதாணி இலை, மா இலை, தர்பை, இந்த மூணையும் நல்லா கருக்குங்க. பச்சை கற்பூரத்தில் கருக்கு, புரியுதா? பச்சை கற்பூரத்தில் கற்கும். கருக்கிட்டு அந்த சாம்பல் இருக்குல்ல, மா இலையோட சாம்பல், மருதாணி இலையோட சாம்பல், தர்ப்பையோட சாம்பல், காற்று அடி போடக்கூட பறந்து ஓடி பறக்கும். ஒரு தாம்பளத்தில் வச்சு அப்படியே தர்ப்பை நிறைய சேர்த்துங்க. மா இலை, மருதாணி இலை மூணையும் ஒன்றா கருக்கி அது ஆறுனத்துக்கு பிறகு நல்லா கையை வச்சு பிசைஞ்சிங்கன்னா பவுடர் ஆகிடும். கொஞ்சமாக காராம்பசியினுடைய நெய், எப்படி? கொஞ்சமாக காராம்பசனுடைய நெய் நாட்டு மருந்து கடையில் சொல்லி வைங்க, அவங்க ஆர்டர் போட்டு வாங்கி தருவாங்க. கிடைக்கிறது அரிது, ஆனால் கிடைக்கிது. அது கூட மிக முக்கியமான ஒரு பொருள் உண்டு. என்ன பொருள்? கழுதையினுடைய பால். என்ன பால்? கழுதையினுடைய பால். இதை அதில் கொஞ்சம் போல விட்டு நல்லா குழப்பி அதை மையா ரெடி பண்ணி வலிச்சு எடுத்து ஒரு டப்பாவில் அடைச்சி ஒரு வாழலை போட்டு அந்த வாழலையில் இந்த டப்பாவை வச்சு அது மேலே மல்லிப்பூ நிறைய போட்டு மூடி ஓம் கங் கணபதியே நமக, ஓம் கங் கணபதியே நமக ஒரு 108 தடவை குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி, அதுக்கு பிறகு நீங்கள் என்ன மந்திரம் ஜபிக்க போறீங்களோ அந்த மந்திரத்தை ஒரு 108 தடவை ஜபிச்சு, உதாரணத்துக்கு ஓம் யட்சினி ஓங்கார யட்சினி மலையாள கர்ண யட்சினி சந்திரகலா ரூபிணி ராஜ வசிகரிணி வசி வசி என் காதில் பேச வாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாத்தா. 64 வகையான யட்சினி மந்திரத்துல இது ஒரு மந்திரம். கருண பிசாசினி, கருண யட்சினியினுடைய மந்திரம். குறி சொல்ல பயன்படும். தோல்ல உட்காந்து காதல இந்த மைய நெத்தியில மார்பிள, நெத்திலையும் மார்பிளையும் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜபிச்சு பாருங்கள். எப்படி ஓடோடி வரும். எந்த தெய்வத்தை கூப்பிட்டாலும் வரும். கழுதப்பாலுக்கு அப்படி ஒரு மகத்துவம், கழுதப்பாலுக்கு அப்படி ஒரு மகத்துவம். மருதாணி இலை, தர்பை, மாயலை, பச்சைக்கல்புரத்தால் கறிக்கு இப்படி ஒரு ரெடி பண்ணி இந்த மைய தெய்வ சித்தி படுத்துறதுக்கும் மந்திர சித்தி படுத்துறதுக்கும் ஸ்பெஷலாக உள்ள மை. தர்பை இல்லாமல் சுபகாரியங்கள் நடைபெறாது. ஒரு ஹோமமாக இருந்தாலும் சரி, ஒரு கும்பாபிஷேகமாக இருந்தாலும் சரி, ஒரு மந்திரம் உரியத்தனம்னாலும் சரி, ஒரு கலசம் கும்பம் ஏத்தணும்னாலும் சரி, தர்பை மிக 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 முக்கியம். கரண்ட் கம்பியில எப்படி காப்பர் ஒயர் போகுதோ அந்த மாதிரி மந்திர உச்சாரணங்களுக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தர்பை. சில சிவாச்சாரியார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தர்பையில நூல் போட்டு சுற்றி டெக்கரேஷன் பண்ணி மந்திரக்கோள் மாதிரி வச்சிருப்பாங்க. அதை தான் அப்பக்கப்ப அந்த கலசத்துலையும் ஓமத்துலையும் காட்டுவாங்க. அது வழியாக தான் மந்திரம் இறங்கும். அந்த மாதிரி கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது கலசத்திலிருந்து யாகசாலை கொட்டகைக்கு தர்பையாலேயே கொடி மாதிரி போகும். இங்கே ஓதப்படுகிற மந்திரங்கள், இங்கே பண்ணப்படுகிற பூஜைகள் எல்லாம் பிரபஞ்சத்தில் இந்த கொடி வழியாக கலசத்துக்கு போகும். தர்பை வந்து இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மந்திரத்தை கடத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள், வழிகாட்டி. அப்பேற்பட்ட தர்பையை வந்து நம்ம மையா ரெடி பண்ணி வைக்கிறோம். மா இலையை பற்றி சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். பெரிய பெரிய கோடிக்கணக்கான ஜுவல்லரியாக இருக்கட்டும், நகை ஜவுளி கடையாக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், தோரணம் தர்பையிலேயே வந்து உங்களுக்கு கயிறு மாதிரி திரித்து அதில் மா இலை தொடுத்து சந்தன குங்குமம்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு கலசம் ஏற்றணும்னா மா இலையை வச்சு தான் அது மேலே தேங்காய். மா இலைக்கு அப்படி ஒரு மகத்துவம். மருதாணி இலை வர வாங்கி வந்தது. யாரு கையெல்லாம் சிகப்பாக இருக்கின்றதோ, யாரு கையில் என்னை இட்டுக்கிட்டாங்களோ அவங்களுக்கு பணப்புழக்கம், லட்சுமி கடாட்சத்தை நான் தருவேன் அப்படின்னு மருதாணி சிவபெருமான்கிட்ட வர வாங்கி வந்தது. சரிங்களா? அதனால இந்த பொருள் பச்சைக்கல் புறம், இதை தாண்டி கழுதை என்ன பாரு யோகம் வரும். கழுதை பாலுக்கு மிக மிக மகத்துவம். இதெல்லாம் நீங்கள் அப்படி ரெடி பண்ணி, அப்படி இல்லை நம்மகிட்ட வாங்கிக்கலாம். மந்திரம் சித்தி பண்ணணும், மாந்திரிகத்தில் நம்பர் 1 இடத்துல இருக்கணும், வேலைகள்லாம் பலிதமாகணும்னு நினைக்கிறவங்க இந்த மையம் பயன்படுத்தலாம். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடம் தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.